எல்லாரும் அண்ணனை நினைச்சு அந்த ஒரு மொமெண்ட்டுக்காக துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாயகன் மீண்டும் வர நயினார் குரூப்புக்கு நடுக்கந்தானே அப்படின்ற மாதிரி பசங்க பிள்ளைங்க ஆசைப்படுது அண்ணனின் விருதுகள். அந்த பாபா படத்துல யூட்டர்னை போட்டு நான் என்னைக்கும் தமிழ்நாட்டுக்கு தான் அப்படின்னு பாடல, அதே மாதிரி அண்ணாமலை அண்ணனும் நான் இதை விட்டு போகவே மாட்டேன், உங்களோட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் எப்ப வருவார்னு பயங்கரமா காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணன் வேற ஒரு ஃபீலிங்ல தெரிஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. கர்நாடகாவில் ஆனோ பச்சை இலை, தமிழ்நாட்டில் இன்று எச்சில் இலை. நான் சொல்லலப்பா, அண்ணன் வாயாலே கிட்டத்தட்ட அப்படித்தான் அப்படின்ற மாதிரியே வந்துருச்சுன்னு வைங்களேன். இவங்க என்னதான் பாசகல விட்டு அண்ணாமலை அண்ணனை வந்து பதவியில வந்து பிரிக்கலை, பறிச்சாங்க. பறிச்சு தனியா வந்து ஆளால வந்து தூக்கி போட்டு பந்தாடினாங்கன்னு வைங்கள. இருந்தாலும் அண்ணனுக்கான மவுசு குறையலை. என்னைக்கா இருந்தாலும் அண்ணன் தான் எங்களுக்கு தலைவர், வேற யாரையும் நாங்க தலைவரால ஏத்துக்க மாட்டோம். இந்த பக்கம் கடந்து ஒரு கூட்டம் கூவுச்சு. ஆனா அவங்க கூவ கூவ டெல்லியிலேருந்து அண்ணனை குனிய வச்சு ஒண்ணு இல்லை, நீவி விட்டாங்க, வேற எதுவும் கிடையாது. ஏண்டா நீயா தலைவர்? கிட்டத்தட்ட அப்படித்தான் நீயா அப்படித்தான் ஊருக்குள்ள சொல்லி திரியா, நீ தலைவரா அப்படின்ற மாதிரி அண்ணனை போட்டு வரு வரு வருன்னு வருத்தாங்கன்னு வைங்கள. பட் அவங்க என்னதான் வருத்தாலும் என் வழி தனி வழி அப்படின்ற மாதிரி அண்ணன் அவருக்குண்டான வேலைகளை அவரு பண்ணிக்கிட்டே இருந்தாப்புல. கிட்டத்தட்ட அண்ணன் தனி கட்சியை ஆரம்பிச்சு புரூனே மன்னர் மாதிரி 54 வருஷம் ஆழ்வார் தமிழ்நாட்டை அப்படின்னு கனவெல்லாம் கண்டுகிட்டு இருந்தாங்க அண்ணன் உள்பட. ஆனா கடைசியில இப்ப எந்த லெவலுக்கு கொண்டாந்து விட்டுருக்காங்கன்னா, நான் ஒரு தனி மனுஷங்க, நான் எந்த கூட்டத்துல இல்லை, எனக்கு பின்னாடி எந்த கூட்டமும் இல்லைங்க, என்னைய தேவையில்லாம நோண்டாதீங்க, எதுவும் பேச முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ள நான் உட்கார்ந்து இருக்கிறேன். இது அண்ணனோட கருத்து, அண்ணன் சொன்னது. அதாவது வர்றப்ப அவெஞ்சர்ஸ்ல ஒரு அயன்மேன் மாதிரி வந்தாப்புலன்னு வைங்களேன் அண்ணாமலைன்னு. ஆனா இப்போ காதுல அயன் பாக்ஸ் எடுத்து வச்ச வடிவேலு மாதிரி ஆயிட்டாப்புல. உண்மையில அண்ணனோட நிலைமை நமக்கு நல்லாவே புரியுது. எதிரிக்கும் கூட இந்த நிலைமை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கணும், அந்த அளவுக்கு வந்து ஆயிடுச்சு. ஆனா அண்ணன் நமக்கு எதிரியும் கிடையாது. இதுல இப்ப பாசகவை நினைச்சு அண்ணன் வாழாவட்டியா இருக்காரா, இல்ல பாசக அண்ணனை விட்டுவிட்டு வெட்டியா வாழாம இருக்குதா அப்படின்றதான் பார்க்கணும். பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார். நான் கூத்தாடி கோபி. என்னென்ன சொன்னாங்கன்றீங்க அண்ணன் அந்த பதவியில இல்லாதப்ப, அதாவது அந்த புடிங்கிட்டு ஓட விட்டாங்கல்ல, அப்போ அண்ணன் ஓடிக்கிட்டு இருக்கப்ப ஆண்டி வேலையே பின்னாடியே இவங்களும் ஓடினாங்க கூவிக்கிட்ட. அண்ணன் தேசிய பொதுச் செயலாளர் ஆகிறார். இந்த நாகராஜ சோழன் MA MLA 3000 வாக்குகள் வித்தியாசம், அந்த மாதிரி தேசிய பொதுச் செயலாளர் ஆகிறார்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு இல்ல இல்ல அவர் ஒன்றியத்துல ஒரு அமைச்சரா போயிட்டு உட்கார போறாரு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அண்ணனுக்கு நேஷனல் பாலிடிக்ஸ்ல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லையா, என்ன நடந்தாலும் தமிழ்நாட்டை அந்த பார்டரை அண்ணன் தாண்ட மாட்டாரா, அதனால அண்ணனை முதல்வர் வேட்பாளரா நாங்க அறிவிக்கிறோம். எப்படியும் 2026 பாசக ஆட்சியை பிடிக்க போகுது, அப்படி பிடிக்கிறப்ப அண்ணன் தான் முதல்வர், நிரந்தர முதல்வர் அப்படின்ற மாதிரி அதுக்கும் கொண்டாந்து விட்டாங்க. ஆனா இப்படி பேசி பேசி அண்ணனை கொண்டாந்து முட்டுச்சந்தில விட்டா கூட பரவாயில்ல, அந்த சந்துக்குள்ள விட்டுட்டாங்கப்பா. அண்ணன் எவ்வளவு நேரம் தான் தம்ம கட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே நிற்பாரு. அவரு எவ்வளவோ போராடி பார்த்துருக்காரு, இதுல இருந்தெல்லாம் வெளில வருது. ஆனா கொஞ்சம் நஞ்ச பாடாப்பா உங்களுக்காக அவர் பட்டாரு. யோசிச்சு பாருங்க, நடபயணம், சட்டையை கழட்டிக்கிட்டு வெறும் உடம்போட, வெறும் உடம்போடன்னா வேட்டி கட்டியிருந்தாப்புல, அந்த மேல் சட்டை இல்லாம அந்த பஞ்சு சாட்டையை எடுத்துக்கிட்டு சுத்தி சுத்தி அடிச்சுக்கிட்டாருல. எவ்வளவோ டிராமா, எவ்வளவோ. அதாவது உண்மையில அந்த மனுஷன் போலீஸா இருக்கிறப்ப பொய் சொல்லியிருப்பாரான்றது எனக்கு தெரியல. ஆனா என்னைக்கு வந்து இவங்க கிட்ட சேர்ந்தாரோ, சேர்ந்த அன்னையிலேருந்து விலகி விட்டு போற வரைக்கும் பொய்யா பேசிட்டு இருந்தாப்புல, கழுவி கழுவி ஊத்துற. உண்மையிலே பல பேருக்கு டவுட்டு. அண்ணன் சொன்னதுலேயே ரொம்ப உணர்ச்சி வயப்பட்டு அவர் சொன்ன ஒரு விஷயம், 20,000 புத்தகங்கள் நான் படிச்சிருக்கேன். 20,000 புத்தகத்தோட பேரை படிச்சாப்பிள்ளையா இல்லை புத்தகத்தை படிச்சாப்பிள்ளையான்றது தெரியல. ஆனா 20,000 புத்தகத்தை நான் படிச்சிருக்கேன்ட்டாப்புல. ஒரு மனுஷன் உண்மையில டபக்குன்னு வாழ்நாள் முழுக்க, அதான் அவன் பிறந்ததுலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிட்டானுங்களே, டே ஒன்லேருந்து ஆஸ்பத்திரியில குவா அப்படிம்பாங்கல்ல, அந்த டைம்லேருந்தே புக்கு மேலே போட்டு, அந்த புள்ளைய தொட்டில போடாம புக்கு மேலே போட்டு படிக்க வச்சிருந்தா கூட அது குழியில போற வரைக்கும் 20,000 புக்கு படிக்க முடியுமான்றது தெரியாது. அது ஒரு 60 வருஷம் வாழ்ந்து 70 வருஷம் வாழ்ந்து 20,000 புக்குகள். எப்பா யோசிச்சு பாருங்களேன். அந்த மாதிரிலாம் அண்ணன் அவரையும் மீறி என்ன பண்றது, அவரு ஒரு ஃப்ளோல பயங்கரமா போயிட்டு இருக்காரு. ஆனா அவர் இல்லாம பாசக இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குமா? அதுக்காக பாசக இங்க வளரவே இல்லை. அப்பு கமல் மாதிரி எல்லாம் கிடையாது. அதுவும் ஆளவந்தான் கமல் மாதிரி தான் நின்றுகிட்டு இருக்கு. அதை இன்னும் கொஞ்சம் புஜிட்டிக்கா ஆக்குனது வந்து அண்ணாமலை அண்ணன். அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஜெயிக்கிறோம் தோக்குறோம், அதாவது இது கூட வாங்குறோம், ஒத்த ஓட்டு பாசகன்னு கூட பேர் வாங்கினாலும் பாஜக இல்லாத, அதாவது அதோட பிரசன்ஸ் இல்லாத ஒரு நாள் கூட இல்லாம பார்த்துக்கிட்டவர் அண்ணாமலை அண்ணன். ஏன்னா அண்ணனுக்காக பயங்கரமா என்ன சொல் இன்னைக்கு என்னத்தை எடுத்து விட போறாரு அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு ஆக்டிவ் சார். ஒரு மனுஷன் எவ்வளவு சார் தினம் தினம் யோசிக்கணும். கண்டென்ட் பேசுறதுன்றது அவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஆனா அந்த மனுஷன் சளைக்காம, இப்ப கண்ணதாசனுக்கு எப்படி கவிதை வருமோ அந்த மாதிரி அண்ணனுக்கு சரளமா வாயில வந்துகிட்டே இருக்கும் வைங்களேன். பொய் வேற எதுவும் இல்லை. அந்த அளவுக்கு பாஜகவை பயங்கரமா வளர்த்தவர் அண்ணன். அப்பேற்பட்ட அண்ணன் ரொம்ப நம்பிக்கையோட இருந்தாப்புல, எப்படியும் நம்ம தான், வேற நம்மளை விட்ட வேற எவன் இந்த அளவுக்கு வந்து இதை தூக்கிட்டு ஓடுவான், நம்மளை மிஞ்சுற அளவுக்கு வேற எவனாச்சும் இங்க இருக்கானா, கண்ணுக்கெட்ட தூரம் வரையும் எவனுமே இல்லையே. அதுல அண்ணன் என்ன பண்ணிட்டாப்புல, அந்த ஒரு தைரியத்துல எல்லாரையும் ஒரே மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டான். அதுல ரொம்ப பாதிக்கப்பட்டவர் எடப்பாடியார், ரொம்ப பாதிக்கப்பட்டவர். அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம தான், இன்னும் சொல்ல போனா உண்மையிலேயே டெல்லிக்கு அண்ணாமலை அண்ணனை தள்ளி வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கிடையவே கிடையாது. அவரை பாசக, தமிழ்நாடு பாசகவோட சேர்த்து கட்டி போடணும் தான் அவங்களுக்கு எண்ணம். எங்கேயும் விட்டு ஓடிடக்கூடாது, தொழுவத்திலேயே வச்சுக்கணும் அப்படின்னு தான் அந்த மேல இருக்கிறவங்க போட்ட கணக்கு. கடைசி வரைக்கும் அவங்களும் எவ்வளவோ முட்டி மோதி பார்த்தாங்க. வேண்டாம்டா, இதை வச்சுக்கோம்டா, நீ அசிங்கப்படுறதுலாம் என்ன புதுசா, ஏன் இதுக்கு முன்னாடிலாம் உன்னை யாரும் பேசுறதே இல்லையா, அப்படி அசிங்க ஒரு ரெண்டு வார்த்தை சின்ன பிள்ளை பேசிட்டு போச்சுன்னு சொல்லி மன்னிச்சுட்டு விட்டுறலாமேன்னு சொல்லிட்டு எவ்வளவோ இலைக்கிட்ட பேசி பார்த்தாங்க. பட் ஆனா இலை எனக்கு எங்க குடும்ப கௌரவம் தான் முக்கியம் இருந்துச்சு. அதனால வேற வழியே இல்லாம அண்ணனை தூக்கி போட்டாங்கன்னு வச்சு, அதுதான் உண்மை. இருந்தாலும் நல்லா தெரிஞ்சுங்க, அண்ணனை அவமானப்படுத்துறதுல அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். நான் இருக்கிற வரைக்கும் கூட்டணி அங்கே இருக்காது அப்படின்னு சொல்லி வந்தவர். ஒருவேளை விழுந்துச்சுன்னா நான் போயிடுவேன். அதை கடைசியில நிரூபிச்சுட்டு தான் போனாங்க. மாத்திட்டுல நீ வர வேண்டாம், அவரை கூட்டிட்டு வந்து அதுக்கப்புறம் மாத்திக்க, இருக்கிறப்ப கூட்டணியை ஓட்டுருவோம். கூட அந்த கூட்டணி பேசுறப்ப அவரும் இருந்தார். அதுதான் அங்க அவங்க அந்த ஒரு இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நீ பேசுனதுக்கெல்லாம் ஒரு பேக்கேஜா நாங்க செய்வோம்னு சொன்னாங்கல்ல, அந்த பேக்கேஜோட ஆரம்ப கட்டம் தான் அது. ஆனா என்னதான் அவரை வந்து கட்சியை விட்டு ஒதுக்கி வச்சாலும் அவருக்கான மவுசு ஒரு தனியா ரொம்ப ஷார்ட் பீரியட்லப்பா, உண்மையிலேயே ஒரு வாழும் எம்ஜிஆராவே மாறிட்டாப்புல அவரோட ரசிகர்களுக்கு. நயினார் அந்த இதுல ஏறி உட்கார்ந்தாலும், பதவியில ஏறி உட்கார்ந்தாலும் அந்த பதவியை முழுசா அவரால் வந்து ஃபீல் பண்ண முடியல. இந்த பாகுபலி படத்துல ராணா சொல்லுவாப்புல இல்ல, உன் மேல நான் எவ்வளவு நாளா கண்ணை வச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா இன்னைக்கு நீ என் தலை மேல இருக்க, என்னால உன்னைய வந்து அனுபவிக்க முடியலையே, அந்த நிலைமையில தான் அவரு இருந்தாப்புல. இப்பயும் இருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமா அந்த இவங்க வார் ரூம்ல இவங்க அடிச்சுக்கிட்டு அடி இருக்குல்ல, கொஞ்சம் கொஞ்சமா அவர் ஆட்டத்தை கலைச்சாப்புலன்னு வைங்கள. பட் என்னதான் பண்ணாலும் பெஸ்ட் எக்ஸாம்பிள் மதுரையில முருக மாநாட்டுல அமித்ஷா ஐயாவுக்கு கூட அந்த அளவுக்கு வந்து ஒரு இது இருந்திருக்காது, ஒரு வைப் இருந்திருக்காது. அண்ணாமலை அண்ணனை வந்தோடனே முருகன் எந்திரிச்சு கை தட்டுற அளவுக்கு ஆகி போச்சு. இல்ல அப்படித்தான் ஃபீல் பண்ணாங்க. ஒட்டு மொத்தமா பயங்கரமா வந்து பண்ணாங்கன்னு வைங்கள. அப்பதான் அந்த ரம்யா கிருஷ்ணன் முழிக்கும்ல அந்த பாகுபலி என்னும் நான் அப்படின்றப்ப அதே மாதிரியே திரு திரு திருன்னு எல்லாரும் முழிச்சாங்க. இது உண்மையிலேயே வந்து அவருக்கு ஃபீல் பண்ணி பண்றாங்களா இல்ல பே பண்ணி பண்ண வைக்கிறாங்களா அப்படின்றது தெரியல அவங்களுக்கு. அவங்களும் டேய் என்னால கண்டே பிடிக்க முடியலடா கடைசி வரைக்கும்ன்ற மாதிரி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க. இதுல என்னாச்சு, நயினார் அண்ணனை வந்து ஒரு ஆக்டிங் லீடரா கூட, அதாவது தலைவரா கூட அவங்க வந்து பாக்குறது இல்லையா, அது ஒரு போஸ்டிங் அவ்வளவுதான். அதாவது நயினார் அண்ணன் சாதாரணமா கட்சியில இருக்கிறப்ப கூட ஓரளவுக்கு கொஞ்சம் மரியாதையா இருந்தாரு. என்னைக்கு தலைவரா மாறினாரோ அவரை தர ரேஞ்சுக்கு இறக்கிட்டாங்க. அண்ணன் சாதாரணமா பேசுறதுக்கு சொல்றதுக்கு கூட ஒண்ணுக்கு ஒரு 6-7 டைம் யோசிச்சுதான் சொல்றாப்புல. ஏன்னா திடீர்னு என்ன நீ என்ன பேசுற, வணக்கம் சொன்னா திருப்பி வணக்கம் கூட சொல்ல மாட்டேங்கிறேன் சார், இதெல்லாம் சொல்றாங்க. அண்ணன் வந்து அந்த அளவுக்கு வந்து ஊருக்குள்ள செல்வாக்கு, ஆனா கட்சிக்குள்ள எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது ஒரு சின்ன எக்ஸாம்பிள்.
இப்போ அண்ணன் வந்து எல்லா அந்த நிர்வாகிகளை மாத்துறதுக்காக வந்து ஒரு பட்டியலை தயார் பண்ணலான்னு சொன்னாங்கல்ல, அந்த பட்டியல் தயார் பண்றதுக்கு பர்மிஷனை அண்ணாமலை அண்ணன் கிட்ட வாங்க வேண்டியது இருக்கு. நிஜமா சார், அவரால் ஒரு தலைவரால மாநிலத்துல இருக்க அந்த நிர்வாக குழுவை அவரோட வசதிக்கு ஏத்தாப்புல மாத்தி, அவர் வசதிக்கு ஏத்தாப்புல தான் மாத்திக்கணும். அதை மாத்திக்கிறதுக்கு அப்ரூவலை இங்க வாங்க வேண்டியது இருக்கு. அவர் சொல்லிட்டாரா, மாநிலத்துல 80% பேர் அந்த நிர்வாகிகள் குழு அப்படியே இருக்கட்டும், அவங்க எல்லாம் தீயா வேலை பார்ப்பாங்க, இந்த ஆள் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு எதையாச்சும் ஏடா கூட செஞ்சு வச்சீங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்னத்துக்கும் பிரயோசனப்படாது. அவங்க சொல்லு, அண்ணன் சொல்லி வச்சிருக்கிறது, அண்ணன் சொன்னதை இன்னமும் அவங்க கேட்குறாங்க. இவரால நிர்வாக குழு கூட மாற்ற முடியல. ஒண்ணு இல்லை, இப்போ ஆராசான்னு ஒரு இது விமர்சனம் பண்ணாப்புல ஐயா அமித்ஷாவை பார்த்து. அந்த விமர்சனத்துக்கு உண்மையிலேயே நயினார் அண்ணனுக்கு இதுக்காக நம்ம வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கணுன்ற அந்த ஐடியா அண்ணனுக்கு கிடையாது. ஆக்சுவலி இது பேசிட்டு போறான் போ, ஏன்னா அண்ணனோட போக்கு அப்படித்தான், அவரோட ஹேண்ட்லிங்கே வந்து ரொம்ப சாஃப்டான ஒரு டைப்ல இருக்கும். ஆனா இதுக்கு நம்ம இறங்கி செய்யணும். செய்யாம விட்டோம் அப்படின்னா உன்னைய பழைய காலி நெய்ட்டப்பாவா எட்டி உதப்பாங்க அப்படின்னு அங்கே போட்டு கொடுத்து, அதுக்கப்புறம் அங்கேருந்து இங்க வந்து நீ இதை செய்யற. ஆனா நயினாரனுக்கு நல்லாவே தெரியும் இதை எவன் கோத்தது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் ஒன்னும் பண்ண முடியாது. அவர் போயிட்டாப்புல இதை பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க கடந்து கத்திட்டு கிடந்தாய். இப்போ இவ்வளவு தூரம் அண்ணாமலை பவர்ஃபுல்லா இருக்காரு. ஆனா இவரு பாஜகவுல வேணும்னு ஒதுங்கி நிற்கிறாரா இல்ல பாஜக வேணான்னு ஒதுங்கி நிற்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்விதான். இப்போ இந்த பூத் முகவர்கள் அந்த இது அந்த பயிலரங்கம் மொத்த தமிழ்நாடோட எல்லா பாஜகவும் அங்கே ஒரு 3000 பேர் இருப்பாங்க. மொத்தம் 3000 தான். அந்த 3000 பாஜகவும் அங்கே வந்து மேல பெரிய பெரிய தலைவர்கள், கேசவன் இருக்காப்புல, வானதி அக்கா இருக்காங்க, எச் ராஜா அண்ணன் இருக்காரு, நயினார் அண்ணன் இருக்காரு, எல் முருகன் இருக்காரு, அப்புறம் இப்போ மேலிட பொறுப்பாளர்கள்லாம் வேற வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் இருக்கிறப்போ அந்த இடத்துக்கு அண்ணாமலை அண்ணன் வருவார். ஏன்னா நயினார் அண்ணன் எப்படியெல்லாம் வந்து அண்ணனை நாக் அவுட் பண்ணணும்னு நினைச்சாருன்னா, இனிமே ஒரு பேனர் ஒரு போஸ்டர்ல போட்டோவே வரக்கூடாது. உனக்கு 2 போட்டோ போடணுமா, அண்ணனையும் 2 ஆங்கிள் எடுத்து போடு, அந்த போட்டோவெல்லாம் அனாவசியம் இனிமே அப்படின்ற மாதிரி எல்லா இடங்களும் நயினார் அண்ணன் போற மீட்டிங்ல கூட ஆளுக்கு எந்த செய்தியும் போகக்கூடாது. அப்படியே போறதா இருந்தா கூட அண்ணன் உங்களை ரெஸ்ட் எடுக்க சொன்னாரு, நீங்க வர வேண்டாமா அண்ணன் பாத்துக்கிறாரா அப்படின்ற மாதிரியான செய்தி மட்டும்தான் போகணும். அதை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு அவாய்ட் பண்ணணும். அப்பேற்பட்ட ஆளு அந்த மாநாட்டில், அதாவது அந்த பயிலரங்கத்துல பின்னாடி போஸ்டர்ல முன்னாடி நயினார் அண்ணன், அடுத்து அண்ணாமலை அண்ணன், அதுக்கு அடுத்து எல்முருகன் அண்ணன். எல்முருகன் அண்ணன் ஒரு அமைச்சர், என்னதான் இருந்தாலும் அவரும் ஒரு அமைச்சர் தானே, சும்மாவே இருந்தாலும். ஆனா இதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாப்புல யோசிச்சு பாருங்களேன். அந்த பக்கம் நடுவுல முதல்ல அண்ணனுக்கு, அதாவது நியாயமா பார்த்தா அண்ணாமலை அண்ணனை தான் முன்னாடி போட்டிருப்பார் நயினார் அண்ணன். அது அவருக்கு கௌரவ குறைச்சல், பதவின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா, அதுக்காக வந்து பின்னாடி தூக்கி போட்டார். அந்த இடத்துல அண்ணாமலை அண்ணன் உள்ள வரல. ஏன்னா அந்த இதுக்கு வந்து அமித்ஷா ஐயா வர்ற மாதிரி இருந்துச்சான் முதல்ல, அதுதான் ஐடியாவா. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்துக்காக அமித்ஷா ஐயா வரல. அவர் வராத இடத்துக்கு கேவலம் இவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு நம்ம எதுக்கு உட்கார்ந்துருக்கணும் யோசிச்சிருப்பார்ல. ஏன்னா உட்கார்ந்துருந்தாங்க அத்தனை பேரும், இன்க்ளூடிங் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா, என்னென்ன பாடுபடுத்தியிருப்போம், எவ்வளவு தூரம் ஒவ்வொருத்தரையும் நம்ம ஏற்றி விட்டு யோசிச்சு பாருங்களேன். இந்த கூட்டத்துக்கு நடுவுல நம்ம போய் உட்காரணுமா? இதெல்லாம் ஹைலைட். அது வரல, பட் ஆனால் அது வந்திருக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு மாநாடு. அவர் வராததை பத்தி யாரும் இங்க ஃபீலும் பண்ணல, வராத வரைக்கும் நல்லதுன்னு நினைச்சிட்டாங்க. இப்ப அண்ணன் இங்க ஒதுக்குறாப்புல. ஏன்னா இனிமேல் வந்து அண்ணாமலை அண்ணன் வேற எங்கேயும் ஒரு தனி கட்சி வேணா ஆரம்பிக்கலாம். பட் ஆனா அவர் ரொம்ப புத்திசாலி, அந்த வேலையில பார்க்க மாட்டார். தனி கட்சி ஆரம்பிச்சா அடிச்சதையெல்லாம் கொண்டாந்து கொடுக்கணும். அண்ணன் அந்த வேலைக்கு போக மாட்டார் இருக்கிறபடியே. பட் ஏதோ ஒரு பிளான்ல தான் இருக்கிறாப்புலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வரப்போற எலெக்ஷன்ல நயினார் அண்ணன் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, 26 எலெக்ஷன் நமக்கு கவலையே கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் 29 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான், சட்டமன்ற உறுப்பினர்கள் நமக்கு தேவையில்லை.
சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவையில்லைன்னா அப்ப எதுக்கு நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு ஐயா எடப்பாடி தேவையில்லாம உங்க கூட சேர்ந்ததுக்கு தேவை இல்லை? யோசிச்சு பாருங்களேன், சேராம இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் அவராவது நல்லா இருப்பாப்புல. எதுக்கு இவங்க தேவையில்லாம இந்த கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்காங்க? அதான் தெரியல. அதுல வேற தேசிய ஜனநாயக கூட்டணியா, அதைத்தானே சொல்றேன், தேசிய அமித்ஷா முடிவு பண்ணும் அப்படின்னு அமித்ஷா முடிவு பண்றது இந்த இடத்துல உங்களுக்கு. அப்ப அவங்க சொல்ற மாதிரி நீங்களும் ஒரு ஆக்டிங் தலைவராக கூட இல்லையே. தலைவர் சொந்தமா முடிவெடுத்து நீங்க சொல்றதை அவங்க கேட்டு அதுக்கப்புறம் அதை செய்யறதுக்கு அவங்க ஒப்புதல் தரணும். அமித்ஷா பார்த்துக்குவார் எல்லாத்தையும். அப்படின்னா அவரையே பேசாம அந்த ஆக்டிங் தலைவரா போற்ற வேண்டியதுன்னு. இப்ப அண்ணாமலைன்னு இங்க வருவாரா போவாரா இல்லை இப்படி? ஏன்னா அவர் அந்த அன்வர் ராஜா அண்ணன் சொன்னதுக்கு உண்மையிலே நியாயமா பார்த்தா கொதிச்சு எழுந்திருக்கணும். பழைய அண்ணாமலை அண்ணனா இருந்தா அன்வர் ராஜாவை ஆகாசத்துல பறக்க விட்டுருப்பாப்புல. ஆனா இன்னைக்கு பாருங்க, பொறுமையே பெருமை, சக்தியே பொறுமை அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் ரொம்ப தாங்கிக்கிட்டு அகழ்வாரை தாங்கும் நிழல் போல அப்படின்ற மாதிரி தமிழ் இகழ்வாரை பொறுத்தல் தலை குரல் ஞாபகம் வந்துருச்சு. அதுல போயிட்டு என்ன பண்ணியிருக்காப்புல, நான் எதுக்கு பதில் சொல்ல, நான் தனி மனுஷன், யார் யாருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, யாருக்கிட்டையும் நான் வேலை பார்க்கல. அந்த அளவுக்கு உண்மையில வெளியிலேருந்து வேணா பேசுறப்ப வேணா அண்ணனை வந்து யாரும் எதுவும் சொல்லலை, அதாவது பாசக வந்து அண்ணனை இன்னும் விடாப்புடியா பிடிச்சிட்டு இருக்கு, மேல இருக்க பாசக அண்ணனை விடாப்புடியா பிடிச்சிட்டு இருக்கு. ஆனா இங்க இருக்கிறவங்க இல்லாம ஆக்குறதுக்கு, அதாவது இப்படி ஒரு கேரக்டர் இங்க இருக்கு. ஏன்னா அண்ணன் இருந்த பீக்குக்கும் இப்ப இருக்கிற பள்ளத்துக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ். அதாவது போனா ஒண்ணு அந்த எக்ஸ்ட்ரீம் இல்லை இந்த எக்ஸ்ட்ரீம்னு மாதிரி அண்ணனால, அதாவது அடிச்சு புடிச்சு மேல வர்றது வேற, வழியை விட்டு வர சொல்லி தலை குனிய வைக்கிறது வேற. இப்ப அண்ணன் வந்தாப்புல உள்ளுக்குள்ள தலை குனிஞ்சு வர்ற மாதிரி வெளியில பேசுறப்ப யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள என்னென்ன பண்றாங்கன்னா உழவு பார்க்கறதுக்கு அண்ணனுக்கு சொல்லி கொடுக்கணுமா என்ன, ஒரிஜினாலிட்டி என்னன்றது அண்ணனுக்கு நல்லாவே தெரியும். அதனால்தான் அவர் உண்டு, அவர் வேலை உண்டு, கிரிக்கெட் உண்டு. கிரிக்கெட்ல பண்ண ஆட ஆரம்பிச்சிட்டாப்புல. அந்த அளவுக்கு நிறைய போயிட்டு இருக்கு, பார்ப்போம். இதுல ரொம்ப கடுப்பேத்துனது நயினார் அண்ணன் அண்ணாமலை அண்ணனோட அந்த அண்ணாமலை அன்பு கூட்டம். பட் அதுக்கும் பாலிடிக்ஸுக்கு சம்பந்தம் இல்லை. அவங்க ஃபேன்ஸ் தான், ரசிகர் மன்றம். எல்லாரும் நடிக்க வந்து ஸ்டார் ஆகி ரசிகர் மன்றம் வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து கட்சியா மாத்துவாங்க. இங்க கட்சிக்கு உள்ள வந்து அண்ணன் ரசிகர் மன்றத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அந்த அன்பு கூட்டம் தான் நயினார் அண்ணனுக்கு நெறிஞ்சி முள்ளு குத்துன மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க ரொம்ப தீவிரமாக டெல்லியில தான் இருக்கிறாங்க. ஆனால் கூடிய சீக்கிரம் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் வருவோன்னு இருக்காங்க. இதனால தான் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற மாதிரி சமாதானம்லாம் கையை பிடி கட்டி பிடிலாம் பண்ணி வச்சிருக்காங்க. பட் என்னதான் பண்ணாலும் அண்ணாமலை அண்ணனுக்கும் உள்ளுக்குள்ள உறுத்தும், நயினார் அண்ணனுக்கும் உறுத்தும். நான் இருந்த இடமுள்ள இதுன்ட்டு நயினார் அண்ணன் 4 கோடி ரூபாயை தூக்கிட்டு போயிட்டா அவருக்கும் உள்ளுக்குள்ள இருக்குமா இருக்காதா? ஸோ இந்த விஷயங்கள் கூடிய சீக்கிரம் அதெல்லாம் கிராக் பண்ணிடுவாங்க, ஐஸ் பிரேக் பண்ணுவாங்க. பட் ஐஸ் பிரேக் பண்ணால் யாரையாச்சும் ஒருத்தரை இழக்க வேண்டியது இருக்கும். ஒன்று இது, இன்னொன்று அது. என்ன பண்ண போறாங்கன்ட்டு மேலே உள்ளவங்க தான் முடிவெடுப்பாங்க. பார்ப்போம். நன்றி.